இப்ப நம்ம ஜெனரலாவே வந்து இந்த ஐடியாலஜி வைஸ் பார்த்தோம்னா, இடதுசாரி, வலதுசாரி எல்லாம் பார்க்கிறப்ப, இடதுசாரி வந்து ஒரு புரட்சிகரமான எதையுமே ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு எல்லா மக்களுக்கான ஈக்குவலான்ற மாதிரி ஒரு இதுலதான் போயிட்டு இருந்துச்சு இல்லையா இடதுசாரிகள். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இடதுசாரிகள் வந்து நம்ம ஜீவா அவங்கெல்லாம் இருந்ததுக்கும் இப்ப சமீபத்துல இருக்க கம்யூனிஸ்டுடைய நடவடிக்கைகள்லாம் பாக்குறப்ப ஒரு பெரிய டிஃபரன்சஸ் இருக்கு. ஒரு ஒரு அது வந்து ஒரு கம்யூனிஸ்ட்னு சொல்ல முடியாது, ஒரு போலி கம்யூனிசம் தான் சொல்லலாம்ன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இவங்க ஏன் இந்த அளவுக்கு அந்த அந்த கொள்கைகள்லாம் வரட்டுத்தனமா பேசுறாங்களே தவிர, ஆனா அதோட எந்த செயல்பாட்டுமே இல்லை. அவங்க ஆல்மோஸ்ட் திராவிடத்தை வந்து தூக்கி சுமந்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க எல்லா இடங்கள்லுமே. இந்த வீழ்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்க தந்தை வந்து அதுல பெரிய இதுல இருந்தாரு. சொல்லப்போனா பல குழந்தைங்களுக்கு கூட உங்க தந்தை பேர் தான் வச்சதை நான் கேள்விப்பட்டேன். சோ அந்த அளவுக்கு ஒரு மக்களோட பின்னி பிணைஞ்சிருந்த பொதுமுடைவாதிகள் இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் பின்னாடி போயிட்டாங்கன்றதப்ப அது இந்த வீழ்ச்சி எதனால ஏற்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க நீங்க?
இதுக்கு முக்கிய காரணம் தேசிய இனம் பற்றிய அவங்க புரிதல் வந்து தவறா போயிடுச்சு.
ம்.
தேசிய இனம் அப்படின்றதுக்கு ஸ்டாலின் அதான் ஒப்புக்கொள்ளப்பட்ட வரையறை. அது என்ன சொல்லுதுன்னா, ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே பொருளாதார சூழல் கொண்ட ஒரு வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பில் வரலாற்று ரீதியாக வாழ்கின்ற ஒரு மக்கள் கூட்டம். அதனால ஒரு தேசிய இனம்னு சொல்லணும்னா அதுக்கு ஒற்றை மொழி இருக்கணும், ஒரே பண்பாடு இருக்கணும், ஒரே பொருளியல் வாழ்வு இருக்கணும், நாம் ஒருவர், நாம் அனைவரும் ஒரே இனம்தான் அப்படின்ற அந்த உளவியல் இருக்கணும்.
ம்.
அதான் தேசிய இனம். அப்படி பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு தேசமே கிடையாது, இது ஒரு நாடு. ஒரு எல்லைக்கு உள்ளார ஒரு அரசால் ஆளப்படுகின்ற பல்வேறு தேசிய இனங்கள் வாழ்கின்ற ஒரு நாடு.
ம்.
ஆனா கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கட்சியை போலவே பாஜகவை போலவே கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுதுன்னா, இந்தியா ஒரு தேசம், இந்தியர்கள் ஒரு தேசிய இனம் அப்படின்னு அவங்க கருதுறாங்க.
ம்.
அதுதான் அவங்களுக்கு ஏற்பட்ட நடைமுறை சிக்கல். இந்த தமிழர் ஒரு தேசிய இனம், மலையாளி ஒரு தேசிய இனம் அப்படின்றத அவங்க ஒப்புக்கொள்ளல. அந்த நடைமுறை சிக்கல் தான் தமிழ்நாட்டில் உள்ள கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு சிக்கலா இருக்கு. இப்ப காவிரி பிரச்சனை எடுத்துங்களேன், அவங்க அங்கேயும் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, இங்கேயும் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு.
ம்.
அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுது, எங்களுக்கே தண்ணி இல்லை. இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி எங்களுக்கு தண்ணி இல்லை.
ம்.
முல்லை பெரியாறு என்கிட்ட வர்ற மார்க்சிஸ்டுகள் என்கிட்ட வருவாங்க, அவங்கள்ட்ட நான் கேட்டேன், முல்லை பெரியாறு அணை உடையுமா உடையாதா அப்படின்னு கேட்டேன் அவங்கள்ட்ட.
ம்.
உடையும் அப்படின்னாங்க. கேரளா கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுது, தமிழ்நாட்டு கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுது, உடையாதுன்னு சொல்லுது.
ஆமா. ஆமா.
கேரளா கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுது, உடையும் சொல்லுது. அவங்கள்ட்ட கேட்டேன் நான், சரிங்க எல்லாருக்கும் ஒரு தலைமை டெல்லியில இருக்குல்ல, அது என்ன சொல்லுது, உண்மை ஒன்னாதானே இருக்க முடியும் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டேன்.
ஆமா. <laughs>
அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, இப்படி பார்த்தா நாங்க கேரளாவுல அரசியல் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. அப்ப நான் அவங்கள்ட்ட கேட்டேன், கேரளாவுல உங்க அரசியல் வெற்றி பெறணுன்றதுக்காக தமிழ்நாட்டின் 5 மாநில விவசாயிகளை நீங்க வஞ்சிக்கிறீங்களே, இது நியாயமா?
<laughs> ம்.
இதுதான் மார்க்ஸ் சொன்னாரா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டேன்.
ம்.
அதனால இந்த தேசிய இனம் பற்றி அவங்க புரிதல் வந்து மிகப்பெரிய தவறுங்க. அது ஒரு காரணம். இரண்டாவது, ஒரு காலத்துல கம்யூனிஸ்டுகள் எங்க அப்பா காலத்துல, ஏன்னா அன்னைக்கு இருந்தது பண்ணையார்கள் உழவு தொழிலாளர்கள் இருவருக்கும் இடையிலான முரண்பாடு.
ம்.
இந்த முரண்பாடு தான் அன்னைக்கு இருந்தது.
ம்.
அன்னைக்கு வந்து தேசிய இன முரண்பாடு அவ்வளவு இல்லை.
இல்ல. ம்.
இப்ப இந்தி பேசும் மாநிலங்கள் அதை ஆள்கிறவர்கள் தமிழ்நாட்டை சொல்றாங்கன்னு சொல்றோம்ல, இப்ப வட மாநிலத்தோட வர்றாங்க, வட மாநிலத்தை சேர்ந்தவங்க சொத்தையெல்லாம் வாங்கி குவிக்கிறாங்க, நமக்கு காவிரி உரிமை, இதெல்லாம் அந்த காலத்துல இந்த சிக்கல் இல்லை.
ம்.
இன்னைக்கு உள்ள அந்த இந்தி தேசிய இனத்திற்கும் தமிழ் தேசிய இனத்திற்கும் இடையிலான அந்த சிக்கல் நம்மளை சுரண்டுறது அன்னைக்கு இல்லை.
ம்.
அன்னைக்கு இருந்த முதன்மை சிக்கல் தமிழ்நாட்டில் உள்ள பண்ணையார்கள் உழவு தொழிலாளர்களையும் குத்தகைதாரர்களையும் சுரண்டுனாங்க.
கம்மி.
அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி அந்த உழவு தொழிலாளர் குத்தகைதாரர்களுக்கு எதிராக திரட்டி போராடினது, அமைப்பாக்கி சங்கமாக்கி போராடினது.
ம். ம்.
ஒரு கட்டத்துல அந்த கோரிக்கைகள் நிறைவடைஞ்சிருச்சு. ஏன்னா கருணாநிதி ஐயா அவருடைய ஆட்சி காலத்துல இந்த குத்தகைதாரர்களுக்கு அந்த நிலத்தை அவங்களுக்கே உரிமையாக்குற சில சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாரு.
ம். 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 ம்.
அதிமுக ஆட்சியில என்ன பண்ணாங்கன்னா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை வாங்கி கொடுக்குறேன், அவங்களுக்கு சில சலுகைகளை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கட்சியை உடைச்சு சின்னாபின்னமாக்கிட்டாங்க. அதான் நான் இப்ப கூட்டங்களை பேசும்போது சொல்லுவேன், தோட்டத்தில் தன்னை வெட்டியவன் வாசலையே அலங்கரிக்கிற வாழைன்னு சொல்லி பெருஞ்சித்திரனார் பாடினாரு.
புரியுது. ம்.
இந்த இரு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் இந்த டெல்டாவுல அழிச்சது ரெண்டு திராவிட கட்சி, அவங்களோட இவங்க கூட்டணிக்கு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நான் பல கூட்டங்களை நான் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ம்.
இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, அன்றைக்கு தேவை அதுதான். எதுன்னா அந்த உழவு தொழிலாளர்களையும் குத்த பண்ணையார்களையும் விடுவிக்கிறது. அந்த தேவை பெருமளவு நிறைவடைஞ்சிருச்சு.
ம்.
அப்ப இவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கணும்.
ம்.
அடுத்த கட்டம் என்னன்னா, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் எடுத்து வைக்கின்ற தரமான கல்வி, தரமான மருத்துவம், இயற்கை பாதுகாப்பு, சூழல் பாதுகாப்பு, இந்த கோரிக்கைகளுக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பை மேல கொண்டு போயிருக்கணும்.
ம்.
கொண்டு போயிருந்தாங்கன்னா அப்ப இந்த ஆதரவை அவங்களால தக்க வச்சிருக்க முடியும்.
கரெக்ட்.
அது அந்த முடிவை அவங்க எடுக்கல, கோட்டை விட்டுட்டாங்க. இந்த மீத்தேன் திட்டத்தை ஏத்து நாங்க போராடுறோங்க.
ம்.
ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் ஆட்சி தலைவர்கிட்ட போய் மனு கொடுக்குறாங்க, இவங்க வந்து மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, இவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னு கொடுத்தாங்க.
ம். <chuckles> ஐயய்யோ!
அதற்கு பிறகு மக்கள் ஆதரவு இந்த போராட்டத்துக்கு இருந்த பார்த்துட்டு அவங்கள திருத்திக்கிட்டாங்க. இப்ப சமீபத்துல திருத்திக்கிட்டாங்க.
ம்.
இவ்வளவு மோசமா ஆயிடுச்சு.
<laughs>
இது ஒண்ணு. அடுத்தது, இந்த ஒரு சில சட்டமன்ற நாடாளுமன்ற பதவிகளுக்காக இந்த கூட்டணி, இந்த திமுக அதிமுக கட்சியோட சேர்ந்தது.
ம்.
இந்த கட்சியில் ஒரு காலத்தில் பெரும் ஈகிகளை கொண்டிருந்த கட்சி, இந்த இரு பெரும் கட்சிகளுக்கு ஈடா இந்தியாவில எந்த கட்சியும் கிடையாது.
ம்.
அவ்வளவு தியாகிகள் இருந்த கட்சி அது.
ம்.
ஆனா இந்த திமுக அதிமுகவோட சேர்ந்து அவங்களுடைய ஊழலில் பங்கெடுத்து இவர்களும் அவங்களை போலவே ஆயிட்டாங்க. இதுதான் அவங்களுடைய சீரழிவு காரணம். அதுல இருந்து வெளியில வர முடியல. என்னிடம் சிகிச்சைக்கு வருகின்ற அந்த காலத்து கம்யூனிஸ்டுகள்ட்ட நான் அதை கேட்பேன், அவங்க இதை ஒத்துக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு கட்சி சீரழிஞ்சு போயிடுச்சு, என்ன பண்றது, இந்த போட்ட சிவப்பு துண்டை எடுக்க முடியல, சாகுற வரைக்கும் இதுல இருக்கணும், அதனாலதான் நான் இருக்கனே தவிர எனக்கு இந்த தவறுகள்லாம் தெரியுது எங்களை.
ம்.
அப்ப அந்த கட்சியிலே இதை சுட்டி காட்டுறவங்கள ஓரம் கட்டிடுறாங்க.
ம். புரியுது.
எப்படி இப்ப திராவிட கட்சியை சேர்ந்த பேரு சேர்ந்த சிலர் சிகிச்சைக்கு வரும்போது நான் அவங்கள்ட்ட கேட்பேன், இதெல்லாம் நீங்க பொதுக்குழுல பேச வேண்டியதானங்க அப்படின்னா, பொதுக்குழுல பேசினா என்னுடைய பொறுப்பு பறி போயிடும்பாங்க.
ம். ம்.
அதே நிலைமை இன்னைக்கு வந்து இந்த பொது உடைமை கட்சிகள்ல வந்துருச்சு.
<laughs>
இதுதான் இந்த ரெண்டு சீரழிவு காரணம். ஒண்ணு, தேசிய இனம் பற்றிய புரிதல் தவறு. இரண்டாவது, அவர்கள் தொடக்கத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றிவிட்ட நிலையில் அடுத்த நிலைக்கு அவங்க அவங்கள தயார்படுத்திக்கல. தலைமை அந்த அளவுக்கு தெளிவு பெற்றதா இல்லை.
சிறப்பு, சிறப்புய்யா. சிறப்பு. அருமை. எனக்கு கொஞ்சம் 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 குழப்பங்கள் இருந்துச்சு. பட் நீங்க சொன்னதுல கொஞ்சம் ரொம்ப தெளிவு அடைஞ்சிருச்சு எனக்கு இந்த விஷயத்துல.